Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுமை நீங்கி சகல ஐஸ்வர்யமும் பெருக தீபாவளி என்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம் ஒவ்வொருவரும் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும், அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தி அடைய வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். ஆனால் அது அனைவருக்குமே நிறைவேறாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அனைவருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும், போராடி கொண்டிருப்போம். வறுமை நிலையாக இருந்தாலும், வாஸ்து கோளாறாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்வதற்கு தீபாவளி நாளன்று வாங்க வேண்டிய 5 பொருட்களை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். தீப திருநாளாக கருதப்படக்கூடிய நாளை தான் நாம் தீபாவளி என்று கொண்டாடுகிறோம். வட மாநிலத்தவர்கள் அன்றைய தினத்தில் வீடு முழுவதும் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த தீபாவளி சமயத்தில் மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்யும் வழக்கமும் பலருக்கும் இருக்கும். அப்படி லக்ஷ்மி பூஜை செய்யும் பழக்கம் இல்லாதவர்கள் கூட தங்களுடைய வறுமை நிலையை போக்குவதற்கு வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தீபாவளி சமயத்தில் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த வருட தீபாவளி திங்கட்கிழமையில் வருகிறது. இந்த திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரியது. அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் நாம் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபாடு செய்தோம் என்றால் லக்ஷ்மி குபேர யோகம் உண்டாகும் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த நாளாக அன்றைய நாள் இருக்கிறது. இதுவரை லக்ஷ்மி பூஜை செய்து பழக்கமே இல்லை என்பவர்களும், வறுமையால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களும், எந்த காரியத்தை தொட்டாலும் அது துலங்கவில்லை என்று வருத்தப்படுபவர்களும் இந்த 5 பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியும். இதில் முதலாவதாக வரக்கூடியது மகாலட்சுமி தாயாரின் மறு உருவமாக திகழக்கூடிய கல்லுப்பு. தீபாவளி என்று கல்லுப்பை வீட்டிற்கு வாங்கி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் தங்களுடைய 2 கைகளிலுமே கல்லுப்பை எடுத்து மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக் கொண்டு கல்லுப்பு இருக்கும் பாத்திரத்தில் போட வேண்டும். அடுத்ததாக மஞ்சள், குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என்று எந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்லை. மஞ்சளை வாங்கி வந்து பூஜையில் வைக்க வேண்டும். மஞ்சள் வாங்கி வைப்பதன் மூலம் மங்களங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என கூறப்படுகிறது. தங்கத்திற்கு இணையாக கருதக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த மஞ்சள் இருக்கிறது. மூன்றாவதாக கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், தடைப்பட்டிருக்கும் பணவரவு தடையின்றி வர வேண்டும் என்று நினைப்பவர்களும் கோமதி சக்கரத்தை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. பச்சை நிற பட்டு துணியில் கோமதி சக்கரத்தை வைத்து மூட்டையாக கட்டி வீட்டிலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ வைக்கும்போது பணவரவு அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. நான்காவதாக ஸ்ரீ சக்கரம். எந்திர வடிவமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வந்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும், எதிர்பாராத பணவரவு உண்டாகும் என சொல்லப்படுகிறது.
கடைசியாக தாமரை விதை மணிமாலை 108 எண்ணிக்கையில் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். அந்த மாலையை வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் தினமும் அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாட்களான தீபாவளி என்றோ வெள்ளிக்கிழமை என்றோ இந்த மணிமாலையை கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கும் போது மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த பொருட்களை வாங்கி வைப்பதோடு அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களினாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். இதன் மூலம் வறுமை நிலை மாறி அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.